இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த தேனி வளர்ப்பு ஃபஸ்ட்டு பிகினர்ஸுக்கு எப்படி வந்து அதை அவங்க பண்ணணும் அப்படின்றத வந்து ரொம்ப விரிவாக போக முடியல, ஓரளவுக்கு வந்து அதை வந்து நம்ம அதை சொல்லியிருக்கிறோம். இது எப்படின்னா விவசாயிகளுக்கு அது பயனுள்ளதாக அது இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது இந்த இந்த பாட்டு முடிச்சிங்க. ரெண்டாவது பாட்டில் எப்படின்னா, இதில் இப்போ எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதுக்குன்னு வந்து பாதுகாப்பு அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த தேனி வளர்ப்பில் வந்து அதுக்குன்னு சில பாதுகாப்பு உபகரணங்கள் இருக்குது. அதை பற்றி வந்து இப்போ அவர் நம்மளுடைய தேனி வளர்ப்பாளர் திரு வெங்கட் வந்து இப்போ அதை பற்றி சொல்லுவார்.
வணக்கம். பசுமை விவசாயம் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தேன் பெட்டி எப்படி வாங்குறது, அது ராணி தேனி, பனி தேனி, பெட்டி எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேன் பெட்டி வாங்கிட்டா வாங்கக்கூடிய நபர் வந்து பாதுகாப்பு உபகரணங்களை எப்படி இருந்து நம்ம பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹெல்மெட் சொல்லுவோம். இது வந்து சின்ன பசங்க சைஸும் நம்மக்கிட்ட கிடைக்கும். ஆக்சுவலாக இது பெரியவங்களுக்கு போடுற மாதிரி இருக்கும். இந்த சேஃப்டி கிட்டு நம்ம எதுக்காக ஃபஸ்ட்டு தரோன்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம கை காலில் எங்கே கச்சிட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா தேனீக்களோட வீக்கம் வந்து ஒரு ஒரு நாள் ஒன்றரை நாள்லேயே வந்து சரியாயிடும். நம்ம மூஞ்சில், அதாவது மூஞ்சில் நம்ம காது மூக்குலாம் கடிக்கும் போது வீக்கம் வந்து பெயின் அதிகமாக இருக்கும். அதேமாதிரி வளர்க்குறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா தேனீக்கள் கடிச்சிட்டா அதை வந்து விட்டுடுறாங்க. திருப்பி வந்து பார்த்திங்கன்னா ஏன் வளர்க்கறதுக்கு தோண மாட்டுது. அதுமாரி இருக்கிறவங்க இந்த ஹெல்மெட்டை வாங்கிக்கலாம். அதுக்கு அடுத்தது நீங்கள் என்னோடய வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கர் யூஸ் பண்ண மாட்டேன். எல்லாருமே ஃபஸ்ட்டு பெட்டிகளை பராமரிப்பு பணியில் பண்ணும்போது ஸ்மோக்கர் வந்து யூஸ் பண்ணலாம். இதில் வந்து தேங்காய் நார் போட்டு கொளுத்தி வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு வகையான புகை வரும்போது அந்த தேனீக்கள் வந்து பார்த்திங்கன்னா மைண்டு வந்து பார்த்திங்கன்னா செயலிழக்க செய்யும். அப்போ வந்து கொட்டுற உடைய தன்மை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த ஸ்மோக்கரில் இந்த பக்கம் வந்து கண்ணாடி இருக்கும். இப்போ நம்ம கை கால்லெல்லாம் கொட்டிச்சுன்னா அது கொடுக்க வந்து ரிமூவ் பண்ணிடலாம். நம்ம ஃபேஸில் கொட்டிச்சுன்னா நம்ம இந்த கண்ணாடியை பார்த்து ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த கொடுக்கில் கொட்டுற பிறகு அந்த கொடுக்க ரிமூவ் பண்ணிட்டாவே இந்த பெயின் ரொம்ப கம்மியாயிடும். அதுக்கோசம் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த நைஃப். ஏன்னா ஒரு ஒரு அடையும் வந்து பார்த்திங்கன்னா தேனீக்கள் வந்து கட்ட ஆரம்பிக்கும். அது ஒழுங்காக கட்ட வைக்கணும். அந்த வேலையை நம்ம வந்து பார்த்தே ஆகணும். ஏன்னா நம்ம பாக்ஸ் ஓரத்தில் கட்டோம், ரெண்டு அடையை ஒன்றா சேர்த்து கட்டும் போது நம்ம ஒரு அடையை எடுக்கும்போது இன்னொரு அடை அறுந்து கீழே விழும். அதுமாரி இருக்கும்போது நம்ம நைஃபை வச்சு நம்ம அந்த அடையை வந்து கட் பண்ணிவிட்டு தேனீக்களை வந்து ஒழுங்காக கட் கட்ட வைக்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் ஸ்டேஜில் நம்ம யூஸ் பண்ணுறது. ஒரு தேனீக்கள் வாங்கி அந்த தேன் பெட்டியை வந்து சக்ஸஸாக வளர்த்துட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு வருஷத்தில் நம்ம தேன் எடுக்க ஆரம்பிச்சலாம். தேன் எடுக்க ஆரம்பிச்சிட்ட பிறகு நிறைய பேர் வந்து இந்த எக்ஸட்ரா மிஷின் வந்து தேன் எடுக்கும் இயந்திரத்தை வந்து யாருமே பயன்படுத்த மாட்டுறாங்க. தேன் அறையை வந்து ப்ரூடோட நம்ம கட் பண்ணிட்டு யூஸ் பண்ணிடுறாங்க. அடுத்த தடவை அந்த அடையை கட்டத்துக்குள்ளே அந்த சீசனே முடிஞ்சிடும்.
அதனால பார்த்தீங்கன்னா இந்த தேன் எடுக்கும் இயந்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வச்சு தேன் எடுத்துட்டு அந்த மெழுகை நம்ம அப்படியே எடுத்துன்னு போயிட்டு அந்த அடையை வச்சுட்டா திரும்பி ஒரு பத்து நாளுக்குள்ளே நம்ம திரும்ப திரும்ப தேன் எடுத்துக்கலாம். அந்த ஒரு ரெண்டு மாதம் நம்ம பூக்கள் இருக்கிற டைம்ல இருந்தானா ஒரு ரெண்டு மாசத்துல ஒரு அஞ்சு வாட்டி ஆறு வாட்டி நம்ம தேன் எடுக்கலாம். ஆனால் அந்த அடையை கட் பண்ணிட்டா அந்த ஒரு டைமோட நம்ம வந்து அடையை வந்து தேனோட எடுத்ததோட முடிஞ்சிடுங்க. இதில் நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேன் பெட்டி நம்ம ஃபார்மில் வச்சு வளர்த்துன்னு வரோம். இதில் ராணி தேனி எதனா மிஸ்ஸிங் ஆயிட்டாலோ இல்லாட்டி அதோட ஆயுள் காலம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை வயசு தான். அந்த ரெண்டரை வயசுல வந்து இறந்துட்டாலோ வேலைக்கார பெண் தேனீங்களாம் சேர்த்து ஒரு ஒரு அஞ்சு ராணி ஆறு ராணி வந்து உற்பத்தி பண்ணுங்க. அதில் வந்து அதிகமாக வந்து ஒரே டைமில் ரெண்டு ராணி வெளியே வந்துச்சுன்னா ஒரு ராணி கூட்டுலேயும் இன்னொரு ராணி பெட்டியை பாதியாக பிரிச்சுக்கின்னு போவோங்க. பாதியாக பிரிச்சுன்னு போகும்போது நம்ம இந்த கேஜில் அந்த ராணியை பிடிச்சி வச்சு நம்ம வந்து இன்னொரு பெட்டியில் எடுத்துன்னு போய் வச்சா நம்மளுக்கு வந்து ரெண்டு பெட்டி மல்டி பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த கேஜியில் பொறுத்தவரையும் எனக்கு ஃபுல் அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா இதில் ராணி மட்டும் தான் உள்ளே இருந்து வெளியே வர முடியாது. ஆனால் பனித்தேலிங்கள் இது உள்ளவும் போகும் வெளியே வரும். ஏன்னா நம்ம அடைச்சி இந்த பெட்டியில் ரெண்டு நாள் இந்த கேஜோட வச்சுடுவோம். அப்போ வந்து ராணி தேவைக்கு தேவையான உணவு எல்லாமே பனித்தேனீங்கள் வந்து போய் கொடுத்துட்டு வந்துடுங்க.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து இப்போது அந்த அன்சீசன்ன்றதுனால இங்கே வந்து தேன் வந்து எப்படின்னா எல்லாமே அந்த அதாவது கீழ் அடைகளை கட்டிட்டு ப்ரூடர்லேருந்து இப்போ தான் வந்து எல்லாமே மேலே வருதுங்க.
ஆமாம்.
இப்போ நம்ம வந்து ஒரு இப்போ வந்து அந்த தேன் வந்து அந்த இது அடையோடு நம்ம எடுத்து வச்சு அதை எப்படி வந்து இது உள்ளே வச்சு அது எப்படி சுற்றணும், அது அதை பற்றியான கொஞ்சம் விஷயத்தை சொல்லிட்டீங்கன்னா கரெக்டாக.
ம் இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சூப்பர் இதுதான். இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முழுசாக தேன் கட்டி வச்சுருக்கோம்.
தேன் அடை கட்டும் உள்ள
இந்த தேனை மட்டும்தான் நம்ம தேவைக்கு எடுத்துக்கணும். ஏன்னா அதுங்களுக்கு சீ டைம் இருக்கும்போது கட்டி வச்சு சீசன் இல்லாத டைமில் யூஸ் பண்ணதை நம்ம கலெக்ட் பண்ணிக்கிறோம். நம்ம இதுதான் தேன் எடுக்கும் இயந்திரம். நம்ம இதில் ரெண்டு பிரேம் வரையும் வைக்கலாம். இந்த பக்கம் ஒரே நேரத்தில் இந்த பக்கம் ஒரு பிரேமும்
ஒரே நேரத்தில். ம்,
இந்த பக்கம் இன்னொரு பிரேமும் நம்ம வைக்கலாம்.
அவ்வளோதான் வைக்க முடியும். இது பக்கத்தில் இன்னொரு ஃப்ரேமெல்லாம் வைக்க முடியாது.
இந்த பக்கம் இந்த நாலு பிரேம் வரையும் வைக்கலாம்.
இல்லை இல்லை, நான் நான் சொல்கிறது எப்படின்னா இங்கே ஒன்று வச்சுருக்கீங்க, இது பக்கத்தில் இன்னொன்று ஒன்று ஒன்று வைக்க முடியாது.
ஆஹா, அப்படி வைக்க முடியாதுங்க.
ஒன்றுத்து ஒன்று தான், அந்த சைடு ஒன்று இந்த சைடு ஒன்று.
அந்த சைடு இந்த சைடு ஒன்று ஒன்று தான்,
அதனால் அதிகமாக இருக்கும்போது நாலு பக்கம் நாலு வச்சுக்கலாம்.
நாலு வைக்கலாம்.
ஓகே,
நம்ம வச்சுட்டு ரொம்ப ஸ்பீடாக வேண்டாம், சும்மா லைட்டாக அப்படி ரொட்டேஷன் பண்ணால் ஒரு பத்து சுற்று சுற்றினாவே போதும்.
ஸ்லோ போதும். மைய விளக்கு விசையில் தேன் மட்டும் தூக்கி வெளியில் வந்துடும்.
ஆ, தேன் மட்டும் வந்து வெளியே வந்துடும். அதாவது தேன் சீல் பண்ணியிருந்தா ரிமூவ் பண்ணிட்டு நம்ம வைக்கும்போது இந்த பக்கம் இருக்கிற தேன் வெளியே வந்துடும், இந்த பக்கம் இருக்கிற தேனும் உள்ளுக்குள்ளேயே தான் இருக்கும்.
சீல் பண்ணியிருந்தா வந்து அது ம் ம்
அதை வந்து நம்ம திருப்பி வைக்கணும்.
ஓ ஓ
அதை நம்ம திருப்பி வச்சுட்டு திருப்பி நம்ம ரொட்டேட் பண்ணாவே இந்த பக்கம் இருக்கிற தேன் எல்லாம் வெளியே வந்துடும்.
இந்த இந்த சைடு இருக்கிறதும் வெளியில் வந்து இப்போ இந்த க இது வந்து இந்த கத்தி வந்து எதுனா அந்த அந்த சீலை வந்து முள்ள வந்து இது இப்போ கட் பண்ணி எடுக்கிறதுக்கு தான் மெயின்.
ஆமாம், சீல் முடிகள்லாம் ஓப்பன் பண்ணிடுது,
ஒன்று ரெண்டு அடைகள் ஒட்டிட்டு இருந்தால் அதை வந்து ஏன்னா அதை எடுக்குது.
அதையும் கட் பண்ணிக்கலாம்.
அதன் இந்த கத்தியினுடைய வேலை அதுதான்.
அதான் இப்போ நம்ம இதில் தேன் எடுத்துட்ட பிறகு இந்த பிரேமே எடுத்துன்னு போயிட்டு நம்ம பெட்டியில் வச்சிட்டோம்னா வெளியே போய் இருக்கிற பூச்சிகள் எல்லாம் தேனீக்கள் எல்லாமே தேன் கலெக்ட் பண்ணி எடுத்து வந்து டைரெக்டாக வச்சிடும்.
ஓகே. ம். ஐயோ டைரெக்டாக வச்சிடும்.
அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் நம்ம எடுக்கலாம்.
ம். எடுக்கலாம். அதாவது நல்லா பக்கத்தில் எல்லாம் அட்மாஸ்பியரில் பூ ஃபுல்லாக இருக்குது.
பக்கத்தில் நல்லா வந்து பூக்கள் அதிகமாக இருந்தால் எடுக்கலாம். நீங்கள் இந்த அடையை நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா திரும்பி கட்டத்துக்குள்ள அந்த பூக்களோட சீசனே முடிஞ்சிடும்.
கண்டிப்பாக முடிஞ்சிடும் முடிஞ்சிடும். ஆமாம் ஆமாம்,
இவ்வளோதான் இந்த மிஷினுக்கும் நம்ம தேன் எடுக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது அதுங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் அதை அதுக்கிட்ட இருந்து மேக்ஸிமம் நம்மளால் எவ்வளோ வந்து எடுக்க முடியுமோ அவ்வளோ நம்ம.
சரி, ஆமாம், எவ்வளோ எடுக்க முடியுமோ அவ்வளோ எடுத்துக்கலாங்க.
ஓகேங்க. இப்போது கடைசியாக பார்க்க பா பார்த்தோம்னா இந்த இந்த சேஃப்டி உபகரணங்கள் இது வந்து என்னென்ன வேணும் அப்படின்னு. இப்போ ஒரு பிகினர்ஸு இப்போ வந்து அவர் முதல்ல வந்து ஒரு ரெண்டு பெட்டி வாங்குறாருன்னா அது கூட அவர் வந்து எப்படின்னா ஃபர்ஸ்ட்டில் ஏன்னா அவங்களால அதை ஹேண்ட்லிங் பண்ணுறது கஷ்டம், அதனால் வந்து சேஃப்டி இது வந்து வேணும். அதனால் வந்து இது வரைக்குமே போடுற அந்த இது வந்து இந்த இது ஒரு கேப் வரைக்கும் வந்து ஒன்று இருக்கும். இன்னொன்று வந்து கே வந்து கோட்டு ஃபுல்லாக இது வரைக்கும் போடுறது ஃபுல் கோட்டு வெயில்னுவாங்க அதை, அதை வந்து இன்னொன்று இருக்கும்.
கோட்டு ஃபுல் கோட். ஆமாம், ஆ
அப்புறம் வந்து இந்த ஸ்மோக்கர் ஸ்மோக்கர் எதுக்குன்னா வந்து அதை அடிக்கும்போது ஈக்கள் வந்து மயங்கும்.
மயங்கும், அவ்வளோதான்.
அதாவது லைட்டாக அதால் வந்து எப்படின்னா புகையினாவே அதுங்களுக்கு வந்து ஒரு அலர்ஜின்ற மாதிரி வந்து மயங்கும்.
போகையம்மா
அப்போ நம்ம வந்து ராணி தேனி இருக்குதா, க கரெக்டாக கட்டியிருக்குதா, அது எல்லாத்தையும் வந்து நம்ம செக் பண்ணிக்கிறதுக்கு இது ஒரு பக்கம்.
செக் பண்ணிக்கலாம்,
தேனி வந்து நம்ம மேலடைய அந்த அதாவது தேன் பெட்டியிலேருந்து எடுக்கும்போது அதில் நீங்கள் வந்து அதை ஸ்மோக் பண்ண இது பண்ணிங்கன்னா அதில் இருக்கிறது எல்லாம் ஈலாம் விலகிடும். அப்புறம் நீங்கள் வச்சு ஈஸியாக அதை ஹேண்டில் பண்ணிக்கலாம்.
விலகிடும், நம்ம எடுத்துக்கலாம்
அதுதான் இதனுடைய இப்போ நீங்கள் சொன்னதனுடைய சாராம்சம்.
சார்.
இதுதான் எல்லாமே நீங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறீங்க. இப்போ இது வந்து எப்படின்னா இப்போ புதுசாக வர்றவங்களுக்கு இது வந்து எப்படின்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு வந்து நான் நினைக்கிறேன். அதனால் இப்போ வந்து இதுக்கு அடுத்தபடியாக இந்த இந்த பகுதிக்கு அடுத்தபடியாக இன்னொரு பகுதி ஒரு பெட்டியை எப்படி வந்து அதை வந்து பிரிக்கிறது. இப்போ வந்து பிகினர்ஸு கொஞ்சம் அவங்க அனுபவம் வராங்க.
ம்
அதாவது எப்படின்னா இதை வந்து எப்படின்னா நம்ம கற்றுக்கிட்டு தான் செய்கிறோம். அதனால தான் ஒரு நாள் பயிற்சியே வந்து போதும்னு ஏன்னு சொல்கிறாங்கன்னா இது வந்து நம்ம இது அனுபவத்தில் வர்றது.
அனுபவத்தில் வரும்.
அதனால தான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பேசிக்கான விஷயங்களை வந்து அவங்க சொல்கிறதுக்கு தான் ஒரு நாள் பயிற்சி போதுன்றாங்க.
ம்
இப்போ இதை வந்து சாதாரணமாக வந்து எந்த இடத்துல வந்து இதை வைக்கலாம், ஒரு ஒரு பாக்ஸை கொண்டு வரோம்னா அது பர்டிகுலராக இந்த இடத்துல வந்து வைக்கணும்னு அதுக்கு வந்து ஒரு கணக்கு இருக்கும்.
ம் ஆமாங்க.
அதுக்கு என்ன இப்போ இப்போ நீங்கள் வந்து எப்படின்னா இப்போ மழை இல்லைன்றதுனால இதுங்க வந்து மேலே ஒன்றும் கவர் எதுவும் பண்ணலை. அதுக்கு எப்படி ப்ராப்பராக எப்படி பண்ணுறது, இதனுடைய எதிரிகள் என்னென்ன அதை மட்டும் சொல்லுங்கள்.
இப்போ நம்ம ஒரு தேன்பெட்டியை புதுசாக வாங்கி எடுத்துன்னு போய் வைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இடத்த வந்து நேல், அதாவது வெயில் படாத இடமா ஒன்று செலக்ட் பண்ணோம்.
ம் ம்
இப்போ நம்ம பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாஞ்செடி கீழே ஒன்று ஒன்று வச்சுருப்போம்.
ம் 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 ம்
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நீர் ஓடைகள் இருக்கலாம், தண்ணி போகிற இடத்துல நம்ம தேன் பெட்டி வைக்கலாம்.
ஆ ம் ம் ம்
தண்ணி அழுக்கு தண்ணி சேர்ந்து இருக்கிற தண்டை சேக்கடை அதை தண்டை வைக்கக்கூடாதுங்க.
சாக்கடைகள் பக்கத்தில் வைக்கக்கூடாது வைக்கக்கூடாது. ம்
மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நயலாக வச்சுட்டோம், மழை பெஞ்சா பெட்டி மேலே தண்ணி படும், மழை தண்ணி படும். மழை தண்ணி பெட்டி மேலே படலாம், பெட்டி உள்ளே இறங்கக்கூடாது. கரெக்டான அளவுல. ஏன்னா மழை தண்ணி இப்படி படும், இப்படி போயிடும். பெட்டி உள்ளே இறங்குற மாதிரி இருந்ததுன்னா மேலே ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு மூடி வச்சிடலாம்.
கயிறு போட்டு கட்டி விட்டுரும்.
கயிறு போட்டு நார்மலாக நம்ம கட்டி வச்சிடலாம். அப்
கட்டுற கயிறோட இதை மேலே வச்சு அப்படியே அந்த இப்போ நம்ம பாக்ஸை கட்டுற கயிறோட சேர்த்து கட்டி ஓகே ஓகே ஓகே
சேர்த்து கட்டி நம்ம வச்சிடலாம். அதுவே நம்மளுக்கு போதுமானது பெட்டி வாங்கினா. அதுக்கு அடுத்தது பெட்டி வாங்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் போகும்போது எ எதனா ஒரு தப்பாக பெட்டி ஸ்டிக்கை எடுக்கும்போது தேனீக்கள் வந்து நம்மளால் கொட்டத்துக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக தான் இருக்கும்.
இப்போ வந்து நீங்கள் இதுக்கு அடுத்தபடியாக ஒரு பெட்டியை வந்து எப்படி டிவைட் பண்ணுறது அதுக்கு உண்டான விஷயங்களை இப்போ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.